ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மொறுமொறுன்னு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக மைதா கொஞ்சம் கூட சேர்க்காம suzhiyam தான் நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த suzhiyam செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது பாசி பயிர்லேயும் செய்யலாம், நம்ம கடலைப்பருப்புலேயுமே நான் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கடலைப்பருப்பில் தான் செய்கிறேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். இந்த suzhiyam செய்கிறதுக்கு கொஞ்சமாக வெல்லம், கருப்பு வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து கொஞ்சமாக நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தேங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இதுதான் பதம். நம்ம கையில் நசுக்கணுன்னா நல்லா அப்படியே மாவு மாதிரி வரும். அதுதான் பதம். இப்போ நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நான் கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் இது செய்கிறதுக்கு மொத்தமாக கொஞ்சம் ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து அடித்தேன் இந்த மிக்சி ஜாரில். இப்போ அதிலேயே நம்ம இந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி பதமாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு சின்ன கடையை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம துருவிய தேங்காய் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். அது எப்படின்னாக்கா உங்களை அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அப்போ தான் வந்துட்டு suzhiyam நல்லா சூப்பராக இருக்கும். அந்த நெய் வாசத்தோடு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் அப்படியே போட்டோம்னாக்கா நமக்கு அன்னைக்கு மறுநாள் காலையில் சாப்பிட்றம்போது நமக்கு அப்படியே நூல் நூலாக வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து நெய் சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ வதக்குன தேங்காயை நம்ம கடலைப்பருப்பு கூட சேர்த்துட்டு தேவையான அளவு இடித்த வெல்லத்தையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் சர்க்கரையும் ஏலக்காயும் மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். போட்டு நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சு க கலந்து விடுங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு மாவு நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே இட்லி மாவு, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு தான் நல்லா கொஞ்சம் பொங்கி வந்துருச்சு. அந்த மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிச்ச மாவும் சேர்க்கலை, உடனே ஆட்டின மாவும் சேர்க்கல. மொதல் நாள் அரைச்ச மாவை தான் நான் ரெண்டு கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. மைதா மாவு நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கலை. நான் எப்போதும் நான் சேர்க்க மாட்டேன் மைதா மாவு, ஏன்னா கெடுதலுங்கிறதுனால நான் சேர்க்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி ஒரு விஸ்கர் வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ அடுப்பில் இது மாதிரி அடிக்கனமான வாணல் தான் வச்சுருக்கேன். அதில் நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாவில் துவச்சி அதில் அப்படியே போட்டுற வேண்டியதான். அப்படியே புஸ்ஸுன்னு வருது பாருங்கள். உடையாது, ஒன்றுமே பண்ணாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு பச்சரிசி மாவு சேர்க்குறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அப்புறம் எல்லாமே இதே மாதிரி தான் நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா மைதா மாவு சேர்க்குறதுனால நிறைய கெடுதல் வருது குழந்தைங்களுக்கு, நம்ம பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி வந்துட்டு நான் செய்கிறேன். இப்போ நல்லா ரெடி ஆயிருச்சு suliyam. சுழியம்னா யாருக்கு தான் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்குமே, குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே தஞ்சாவூரில் வந்துட்டு சுழியம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் என்னென்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. திரும்ப மீதி உள்ள உருண்டைகளை எல்லாத்தையும் உருட்டி நம்ம இது மாதிரி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இதை வெள்ளை கலர்லேயும் சுட்டு எடுக்கலாம் நம்ம. நான் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். வீட்டிலேயே அரைச்ச மஞ்சள் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ பசங்களுக்கு நம்ம எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு பேரும், பையன் பையனும் பொண்ணும் சாப்பிட்டாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் suliyam, இந்த பஜ்ஜி ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே சாஃப்டாக அப்படியே ஓப்பன் ஆகுது பாருங்கள். suliyam ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூடு சூடாக சாப்பிட்டேன்னாக்க ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.